ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விரிவாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை. அந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்குன்னு திதி கொடுப்பாங்க. ஸோ அந்த திதி கொடுக்கறதுக்கான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து திதி கொடுத்தோம்னாக்கா நம்மளை விட்டு பிரிந்து போனவங்க, அதாவது இறந்து போனவங்க, அந்த மந்திரத்தை ஒலிக்கும்போது அந்த ஓசையை கேட்டு உங்களுக்கு பூரண ஆசீர்வாதம் வழங்குவாங்க. ஸோ அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்ருதேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 3 முறை அந்த மந்திரத்தை சொல்லி உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க, அதை இறந்து போனவங்களை பற்றி நீங்கள் நினச்சி நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். இது உண்மை. நீங்கள் இன்றைக்கி இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கனவுல வந்து அவங்க உங்களை பேசுவாங்க. இது நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு என்றைக்காவது உங்களுக்கு வந்து கனவுல நீங்கள் பறக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கும். ஸோ அந்த கனவு எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களை பிடிச்சவங்க இறந்து போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க உங்களை அழைச்சி பேசுகிறதுக்காக தான் அது மாதிரி உங்களுக்கு பறக்கிற மாதிரி ஒரு கனவு வரும். இது உண்மையாக நடந்திருக்கு. இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.